1st வந்தது யாரு? திணறிய தேர்தல் அதிகாரி அமைச்சர் சேகர்பாபு விசஸ் ஜெயக்குமார். அதிமுக மாவட்ட செயலாளர் விட்ட அந்த வார்த்தை வேடிக்கை பார்த்த அதிமுக ஜெயக்குமார். கொதித்தெழுந்த அமைச்சர் சேகர்பாபு. நாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டு மொத்தமாக ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் முதற்கட்டமாக தமிழகம் மற்றும் புதுவையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கிறது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெற உள்ளது. இதனை ஒட்டி தமிழக அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைத்து தொகுதி பங்கீட்டை இறுதி செய்து வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டு வந்தனர். தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த இருபதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. வேட்புமனு தாக்கல் செய்ய இருபத்தேழாம் தேதியே கடைசி நாள் ஆகும். இந்த நிலையில் இன்று தமிழகத்தின் பிரதான கட்சிகளின் வேட்பாளர்கள் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வடசென்னை தொகுதி வேட்புமனு தாக்கலின் போது திமுக அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். வடசென்னை தொகுதியில் திமுக சார்பில் கலாநிதி வீராசாமியும் அதிமுக சார்பில் மனோவும் போட்டியிடுகின்றனர். அதனால் இருவரும் இன்று தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருந்த நிலையில் திமுகவிற்கு இரண்டாம் நம்பர் டோக்கனும் அதிமுகவுக்கு ஏழாம் நம்பர் டோக்கனும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இருவரும் ஒரே நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்ததால் யார் முதலில் தாக்கல் செய்வதென்பது தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. டோக்கன் வரிசைப்படி நாங்கள்தான் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்வோம் என்று அமைச்சர் சேகர் பாபுவும், முதலில் நாங்கள்தான் வந்தோம், அதனால் எங்களுக்குத்தான் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அதிமுக வேட்பாளர் நேரடியாக வந்து டோக்கன் வாங்கியதாகவும், ஆனால் திமுக வேறொருவர் மூலம் டோக்கன் வாங்கியதாகவும் ஜெயக்குமார் கூறியுள்ளார். இதனால் அங்கு திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் ஒரே நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்ததால் யார் முதலில் தாக்கல் செய்வது என்பது தொடர்பாக சலசலப்பு ஏற்பட்டது. அதிமுக சார்பில் ஜெயக்குமாருடன் வந்தவர்கள், நாங்க என்ன டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்கா வந்திருக்கோம் என தேர்தல் அதிகாரியிடம் எகிறினார். அதற்கு தேர்தல் அதிகாரியோ, சார் ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க என மென்மையாக கேட்டார். அப்போது ஒரு கட்டத்தில் அமைச்சர் சேகர் பாபு நாற்காலியில் அமர்ந்திருக்க அவருக்கு பின்னால் நாற்காலியை உரசியபடி நின்ற AIADMK Jayakumar first come first service என அதிகாரியிடம் ஆங்கிலத்தில் ஆவேசமாக பேசினார்.
First come first
தேர்தல் அதிகாரி என்ன நேரத்திற்கு நீங்க வந்தீங்க சார் என அமைச்சர் சேகர்பாபு மற்றும் வேட்பாளர் கலாநிதி வீராசாமியிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் சேகர்பாபு டோக்கன் பின்னால பாருங்க சார் என கேட்டார். அதிமுகவினர் ஜஸ்ட் now என பதில் கொடுத்தனர். அப்போது பேசிய அமைச்சர் சேகர்பாபு, கேண்டிடேட் ஒன்பது மணிக்கே வந்துவிட்டார், அதனால் டோக்கன் டைம் தான் போட வேண்டும் என கூறினார். அங்கிருந்த அதிமுக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கேண்டிடேட் வந்தாதான் டோக்கன் கொடுப்போம் என கூற அமைச்சர் சேகர் பாபுவோ சடாரண டென்ஷன் ஆனார். யோ, கேண்டிடேட் வந்ததும் டோக்கன் எடுத்தோம்னு சொல்றேன், என்ன பேசுற என சூடானார். அப்போது அதிமுக ராஜேஷ் வா போ என பேச பதிலுக்கு அமைச்சரும் வாடா போடா என பேச ஆரம்பித்தார். அதிகாரியும் அங்கிருந்த காவலர்களும் இதனால் பரபரப்பாகினர். யாருக்கு என்ன பதில் சொல்வது என புரியாமல் தேர்தல் அதிகாரி பதட்டமானார்.
சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாக்குவாதம் நடைபெற்றது. ஆனால் இவ்வளவுக்கும் அங்கிருந்த முன்னாள் அமைச்சர் சேகர்பாபு அமைதியாக வேடிக்கை பார்த்தபடி இருந்தார். யாரையும் தடுக்கக்கூட அவர் முயற்சிக்கவில்லை. இதற்கிடையில் ஒன்பதாவது டோக்கன் நம்பரில் பாஜகவின் பால் கனகராஜ் வந்து வெளியில் காத்திருந்தார். உள்ளுக்குள் இந்த பிரச்சனை பூதாகரமானதால் பால் கனகராஜ் வெளியில் இருந்தபடி ஆவேசமானார். இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருந்த நிலையில் மறுபுறம் தென் சென்னை வேட்பாளர்களான திமுகவின் தமிழச்சி தங்கப்பாண்டியன், பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் ஒரே நேரத்தில் தேர்தல் அலுவலரை சந்தித்து வேட்புமனு தாக்கல் செய்தனர். அப்போதும் இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்ட வேளையில் இருவரும் ஆறத் தழுவி வாழ்த்துக்கள் பரிமாறிக்கொண்டனர். அதேபோல உதகையில் வேட்புமனு தாக்கல் செய்ய பாஜகவினர் ஊர்வலம் சென்றதால் சற்று நேரம் கழித்துச் செல்லுமாறு போலீசார் அதிமுகவினரிடம் கூறியுள்ளனர். தடுப்புகளை உடைத்து கொண்டு செல்ல முயன்றவர்களை போலீசார் தடுத்ததால் அதிமுகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் வேட்புமனு ஊர்வலத்தின் போது எஸ்பி வாகனத்தை அதிமுகவினர் தாக்கினர். இதனால் அப்பகுதியும் பரபரப்புடன் காணப்பட்டது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.